ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல பேசுறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து பாடிலாம் எங்கண்ணா கட்டுறீங்க, பெயிண்டிங்லாம் எங்கண்ணா அடிக்கிறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் ஃபோன் பண்ணியும் கேட்டிருந்தாங்க, பாடி நீங்கள் கட்டுற இடத்துல எங்கள் வண்டியை கொஞ்சம் விட்டு பாடி கட்டி தரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வண்டி நல்லா பாடி கட்டுறீங்களே, அதனால் அங்கே கொஞ்சம் பேசி விடுங்க அப்படின்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னாக்கா, நிறைய பேருக்கு இதை அடிக்கடி சொல்ல முடியல அப்படின்ட்டு என்ன பண்ண, ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் இன்னொரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்னா நம்ம வண்டிலாம் எங்கே பாடி கட்டுறோம் அப்படின்றது. அதாவது வந்து வந்தவாசியிலேருந்து, ஆனால் கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தேன். வந்தவாசியிலேருந்து நம்ம சேத்துப்பட்டு போகிற வழி, அதாவது திருவண்ணாமலை சேத்துப்பட்டு அதுக்கெல்லாம் போகிறோம் இல்லையா, அந்த வழியில் பைபாஸ்லேயே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் பைபாஸில், அதாவது சேத்துப்பட்டு போகிற ரூட்டில் ஆர் வசந்தகுமார் ஃபோன் நம்பரு இதோ காட்டுறேன் பாருங்கள், nine four eight six seven two five nine five seven. இந்த பாடி ஃபில்டர் தான் நம்ம வண்டியை பாடி கட்டுறது. இது வந்து அல்ஃபா எப்படி பாடி கட்டியிருக்காரு பாருங்கள். பாடி கட்டுற ரேட்டு இதெல்லாமே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பரை, அவர் நம்பரை நான் ஆட் பண்ணிடுறேன். வேணும் அப்படின்னாக்கா இவர்கிட்ட பாடி கட்டுறது சம்மந்தமாக, வண்டி பாடி கட்டுறது, ஆல்டேஷன் வேலை, ஐஸ்கிரீம் கூண்டு, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஐஸ்கிரீம் கூண்டு கூட கட்டி தருவார். அப்புறம் டாடா ஏஸ், மகேந்திரா ஜீட்டோ, பொலிரோ, தோஸ்து, இந்த மாதிரி எந்த வண்டியாக இருந்தாலும் வேற லெவலில், அதாவது வந்து கரூர் இந்த பக்கம்லாம் கட்டுறாங்க இல்லையா, சேலம் கரூர், அதெல்லாம் விட வண்டி பக்காவாக பாடி கட்டி தருவார். நீங்கள் எப்படி விரும்புறீங்களோ அப்படி பாடி கட்டி தருவார். இவர் தான் பாடி ஃபில்டரு. பா பாடி ஃபில்டரு வசந்தகுமார,
ஆ போடு போதும் விடு.
உன் நம்பர் சொல்லு.
Nine four eight six seven two five nine five seven.
எல்லா வண்டிக்கும் பாடி கட்டுவீங்களா?
எல்லா வண்டியும் பாடி கட்டி தரோம்.
ஆ, எத்தனை நாளில் பாடி கட்டுவீங்க?
ம் எல்லா வண்டியும் பாடி கட்டுறோம். நாலு நாள் மூணு நாள் அவ்வளோதான்.
அப்படியே வண்டியாக இருந்தால் மூணு நாள், வேற பெரிய வண்டியாக இருந்தால் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஒரு வாரம். அதாவது தோஸ்து பொலிரோ அதெல்லாம் வந்து ஒரு வாரம், அஞ்சு நாளில் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்
அதாவது மரபாடி வேணுன்னா மரபாடி கட்டி கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி இரும்பாடியாக வேணுனாலுமே எப்படி வேணுனாலும் எப்படி கேட்குறாங்களோ அப்படி பாடி கட்டி கொடுத்துருவீங்க.
இரும்பாடி கட்டி கொடுத்தோம்
அப்புறம் அந்த ஐஸ்கிரீம் கூண்டு எல்லாமே எல்லாமே நீங்களே பண்ணுறீங்க.
எல்லாமே.
ஆ ஆமாம்.
ஆமாம்.
வாங்க, இந்த இடத்துல வந்து இவருக்கு ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து என்ன ரேட்டு என்ன ஏதுன்றதை பேசிங்க. நம்ம வந்து இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா பாடிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்றோம். அதாவது வந்து ஆல்டேஷன் வேலைக்கு இவ்வளோ, இந்த ஃபுல் பாடி இதெல்லாம் கட்டி எல்லாமே இவரே பண்ணி கொடுத்துட்ற மாதிரி அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு ரூபா, இருபத்தி ஆறு ரூபா, அதான் இரும்பாடியாக இருந்தால் இருபத்தெட்டு இருபத்தொம்போது அந்த மாதிரி வாங்குறாங்களே. ஆனால் வண்டி நம்ம கேட்குற மாதிரி கொடுத்துருவாரு. நீ என்னென்னலாம் பண்ண சொல்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாரு. வேற லெவலில் இருக்கும். ஆனால் பாடி இவர்கிட்ட கட்டுறது இன்னும் இது ஃபினிஷிங் பண்ணுற வேலை இருக்குது. இந்த வண்டி வீடியோலாம் அப்புறமா போடுவேன். இதை மஹேந்திரா அல்ஃபா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, இது சம்மந்தமாக நான் அப்புறமா வீடியோ போடுறேன். இருந்தாலும் பாடி கட்டுறதை உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. தேவைப்படுறவங்க அவர் நம்பருக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு. அதே மாதிரி இன்னும் இது சம்மந்தமாக சந்தேகம் எதனா இருந்தால் nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. இந்த மாதிரி பாடி வேணுன்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதை ஞாபகத்தில் வச்சுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.